அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை மாவட்டத்தில் ஒரு 500 அடி போர்வெல் ஆழத்திற்காக 3 ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா மதுரை மாவட்டத்தில் உசிலம்பட்டி டு வத்தலகுண்டு போகக்கூடியதான ரோடு, உத்தப்ப நாயக்கனூர் அதுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய வையம்பட்டின்ற கிராமத்தில் தான் நம்ம இதை பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 ஏக்கர் பரப்பளவு கொண்டதான விவசாய நிலம். இனி தான் ஃபார்மிங் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான தரிசு நிலம் தான். இந்த 500 அடி போர்வெல் ஆழத்துலேருந்து எடுக்கக்கூடியதான வாட்ரு எல்லாமே இங்கே மரப்பயிர்கள் சாகுபடி பண்ணணும் அப்படின்ற அடிப்படையில் தான் இந்த 3 ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் இந்த இடத்துல பண்ணி கொடுத்துருக்குறோம். வழக்கம் போல் எங்களோட ப்ராஜெக்டில் A to Z ஒரு கம்ப்ளீட் செட்டப் நம்ம இந்த ப்ராஜெக்டில் பண்ணியிருக்கிறோம். சோலார் பேனல், அதுக்கான structure, lightning arrester, earthing system, controller, motor, போருக்குள்ளே இருக்கிற பைப்பு, கேபிள், போர்வெல் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ஒரு ஃபுல் கம்ப்ளீட் செட்டப் நம்ம பண்ணி கொடுத்து இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். கஸ்டமர் தரப்பில் இந்த இடத்துல போர்வெல் மட்டும் போட்டு வச்சுருந்தாங்க. ஓவரால் போர்வெலோட ஆழம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல 600 அடி ஆழம் இருக்குது. நம்ம ஒரு 500 அடி மோட்டார் வச்சு கொடுத்து ஒரு 1.25 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி கிடைக்கிற வகையில் ஒரு 3 ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் ஃபுல்ஃபில்லாக நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம். ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சமே போதும், அதிக பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய இந்த மோனோ கிறிஸ்டல் பேனல் தான் விவசாய இடத்துல பயன்படுத்துகிறோம். இந்த இடத்துல 3 HP solar water pump ப்ராஜெக்ட்காக இந்தியாவில் ஆல்மோஸ்ட் டாப் பிராண்டு இந்த வாரி பிராண்டு பயன்படுத்தி ஒரு நம்பர் ஆஃப் பேனல் பார்த்திங்கன்னா மோனோ பேனலில் 8 பேனல் பயன்படுத்தி இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். மதுரை மாவட்டம் வையம்பட்டியைச் சேர்ந்த மிஸ்டர் பொன்ராஜ் அப்படின்ற வாடிக்கையாளருக்கான 3 ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன். இந்த ப்ராஜெக்டில் பார்த்தீங்க அப்படின்னா மோட்டார் 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி. எங்களோட கண்ட்ரோலர் பார்த்தீங்கன்னா மொபைல் மூலமாக மோட்டாரை ஆன் ஆஃப் செய்யக்கூடிய வசதி, மோட்டாருக்கு தண்ணி ரீச் ஆகலைன்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகக்கூடிய வசதி, இது போன்றதான சிறப்பு அம்சங்களோட இந்த ப்ராஜெக்டை இந்த இடத்துல பண்ணி கொடுத்துருக்குறோம். சோலார் பேனலுக்கான இந்த ஸ்ட்ரக்சர் அமைப்பை பார்த்தீங்க அப்படின்னா விவசாய இடத்துல தரமட்டத்துலேருந்து உயரமாக ஒரு 7 அடி உயரம் கொண்டதான அமைப்போடு இதை பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த ப்ராஜெக்ட்கான தினம் பார்த்தீங்க அப்படின்னா மதுரை மாவட்டத்தில் மழை இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு கிளைமேட் சுச்சுவேஷன் தான். ஸோ ரொம்ப குறைவான சூரிய வெளிச்சம் தான். நீங்கள் வீடியோலே பார்க்கலாம். இந்த இடத்துல வெயிலோட வெளிச்சம் வெப்பமே இல்லை. இருந்தாலும் நல்ல வாட்டர் அவுட்புட் கிடைக்கிறத கஸ்டமர் இந்த இடத்துல உணர்ந்தார். உங்களோட விவசாய நிலங்களையும் இது போல் ஒரு தரமான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் அமைக்கணும்னா தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.